வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்துட்டு ஸ்ரீலங்கா வந்திருக்கேன். ஸ்ரீலங்காவில் கொழும்புல இங்கே வந்துட்டு கங்காராம் டெம்பிள்னு இருக்குது. இது வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு டெம்பிள். இங்கே வந்து விதவிதமான புத்தர் சிலைலாம் வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்டரி என்ன, இது எப்போ ஆரம்பிச்சது, இப்போ வரைக்கும் இதை வந்து எப்படி இதை வழிபடுறாங்க, அது கம்ப்ளீட்டு டீட்டெயிலும் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல் ஹிஸ்டரியும் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு நிறைய விதமான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வாங்க கோயிலுக்குள்ளே போவோம், அந்த பகவானை தரிசிப்போம். அதே நேரம் அந்த ஹிஸ்டரி கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். வாங்க உள்ளே போவோம். இந்த கோயிலோட கட்டடக்கலை வந்துட்டு இலங்கை, தாய்லாந்து, இந்தியா மற்றும் சீனா கட்டடக்கலையெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணி காட்சியளிக்குது. இந்த கட்டடக்கலை வந்துட்டு ரொம்ப மிக்ஸாக இருக்குது. இந்த புத்த கோயிலில் வந்துட்டு பல கம்பீரமான கட்டடங்களை கொண்டுள்ளது மற்றும் பெய்ரா ஏரியோட அமைதியான நீரிலிருந்து வெகு தொலைவில் இல்லாமல் ஒரு சதுப்பு நிலத்தில் வந்துட்டு ஒரு சிறிய துறவி இல்லமாக இந்த நிலத்தில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்குள்ள ஒரு லைப்ரரி, மியூசியமு, பழங்காலத்தில் அவங்க யூஸ் பண்ண காரு எல்லாமே இங்கே இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். என்ட்ரன்ஸே ஒரு மிரட்டலாக இருக்குது. நிறைய டூரிஸ்ட்டு வந்துட்டு நான் வந்திருக்கும் போது வந்திருந்தாங்க. நான் இப்போ உள்ளே வந்துட்டு இந்த இடம் தான் மெயின் இடம். இங்கே வந்துட்டு கடவுளை தரிசிக்கலாம். பாருங்கள், வந்து யானை தந்தங்கள்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்கிறது. இப்போ நிறைய பேர் வந்து கடவுளை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல உட்காந்துலாம் ப்ரேயர் பண்ண முடியும். விதவிதமான புத்தர் சிலையெல்லாம் மேலெல்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் ஐம்பொன்று, கல், நிறைய விதமான உலோகங்கள் எல்லாத்துலேயுமே செய்யப்பட்ட விதவிதமான சுவாமி சிலைகள், புத்தர் சிலைகள்லாம் இங்கே வந்துட்டு காட்சி பொருளாக வச்சுருக்கிறாங்க. இதை பார்க்குறதே வந்துட்டு ஒரு மிக பிரமிப்பாக இருக்குது. எனக்கு இது மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்கிறதே வந்துட்டு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிது. அவ்வளோ சூப்பரான ஒரு கோவில் இது. இந்த கோவில் வந்துட்டு ஸ்ரீலங்காவில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கியமான ஒரு கோவில் இது. இந்த கோயில் வந்துட்டு கட்டி முடிச்சிருக்கிறது வந்துட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்துட்டு கப்பல் வணிகரான டான் பாஸ்டியன் டி சில்வா ஜெயசூரிய குணவர்த்தன மாதாரா ஸ்ரீ தர்ம ராம தேரருக்கு கோயில் கட்டுவதற்கான நிலத்தை வந்துட்டு தேடிக்கொண்டிருந்தாராம். அப்போ வந்து அவர் மூன்று இனத்தவர்களுக்கு சொந்தமான ஒரு அழகிய நிலத்தை வாங்கி மிகுந்த செலவில் வந்துட்டு நிலத்தை வந்துட்டு அதாவது மண் மேடெல்லாம் நிரப்பி அந்த நிலத்தை தயார் செய்திருக்கிறாரு. இந்த நிலம் வந்துட்டு இரண்டு பாகங்களிலும் மொரகொடா எலாவல் எல்லையாக இருந்தது. பெட்டிகளா எலா கோயிலை கட்ட பயன்படுத்தப்பட்டது. பின்னர் இது படவு தோட்ட கங்காராமையா விகாரா என்று இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முதலியார் மக்களின் உதவியோட முப்பது ரியான்களை கொண்ட ஒரு பெரிய தாக தாகவான்னு சொல்கிறாங்க கட்டினாராம். மேலும் கோயிலோட நுழைவாயில வந்துட்டு அனுராதபுரத்தில் காணப்பட்டதை போல் ஒரு பெரிய அலங்கார வளைவு வந்துட்டு கட்டியிருக்கிறாங்க. சண்டகட பகானா ஆகியவற்றை கட்டினார். அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பெரிய ஸ்ரீமகா போதி போதியது அனுரா அனுராதபுரத்தில் உள்ள பெரிய ஸ்ரீமகா போதியரிடமிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு பூமரக்கன்று தனது சொந்த கைகளால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, நட்டு அந்த கோயிலை சுற்றி நட்டு வளர்த்துருக்காரு. அதாவது போதி மரத்தை வளர்த்துருக்கிறாரு. போதி மரம்னா நம்ம தமிழில் சொல்லுவோம் அரச மரம்னு. அந்த அரச மரம் வந்துட்டு உலகத்திலேயே அதிகமான ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது அந்த அரச மரம். அந்த அரச மரத்தை தான் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, பிள்ளை இல்லாதவங்கெல்லாம் போயிட்டு அந்த கோயிலை சுற்றுங்க, இல்லைன்னா அரச மரத்தை சுற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆன்மீகத்தோட தொடர்பு படுத்தி எதுக்காக வச்சாங்கன்னா, அது வந்துட்டு சுத்தமான ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நம்ம உள்ள உள்ள சுவாசங்கள்லாம் சுத்தப்படுத்தும்னு சொல்லித்தான் நம்மளை வந்து அரச மரத்தை சுத்த சொல்கிறது. இந்த கோயிலை சுற்றி மூணு மாடி பிரசங்க மண்டபம், சுவர் தண்டவாளங்கள், அது இல்லாமல் அகலியெல்லாம் வந்துட்டு அவர் கட்டியிருக்கிறாரு. இங்கே வந்துட்டு அன்னதான மண்டபம்லாம் இருக்குது. உண்மையிலே ஸ்ரீலங்கா வந்து ஒரு ஆன்மீக பூமிங்க. நம்ம ஊர்லலாம் ஓட்டரசியல் பண்ணிக்கிட்டு என்ன விட்டோ மன்னன்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தையே மறந்துடுறோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் வரும்போது தான் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது தான் அவங்க வந்துட்டு அவங்களோட கல்ச்சரை வந்துட்டு எப்படி பேணி பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற முடியுது. நம்மளோட வரலாறு, நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம தான் வந்துட்டு பேணி பாதுகாக்கணும். உண்மையில இந்த பாருங்கள், எத்தனை விதவிதமான புத்தர் சிலையெல்லாம் வச்சு இந்த கோயிலை எப்படி வடிவமைச்சிருக்கா பாருங்கள். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஆயிரக்கணக்கான புத்தர் சிலை வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. இந்த கோயிலை சுற்றி வரும்போது மனசுக்கு இதமாகவும் ரொம்ப ஒரு அமைதியாகவும் இருக்குது. அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு கோவில் இது. ஒரு சத்தம் கூட கிடையாது. எல்லா மக்களும் வந்துட்டு விதவிதமான மக்கள், அதாவது இந்து மக்களோ இல்லை புத்திச மக்களோ இல்லை, நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் இங்கே வர்றாங்க. எல்லாருக்கும் அலவுடு உண்டு. யாரும் வந்துட்டு உள்ள அலவுடு இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே வந்துட்டு இதை பிரமிப்பாகவும் பார்க்குறாங்க, பயபக்தியோடவும் வணங்கி சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கோவிலாக இருக்குது. இந்த கோயிலோட டைமிங் வந்துட்டு காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். இது வந்து வாரத்தில் ஏழு நாளுமே அந்த கோவில் ஓப்பனில் தான் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்துட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டெல்லாம் இருக்குது. லோக்கலுக்கு ஒரு ரேட்டு, ஃபாரினர்ஸுக்கு ஒரு ரேட்டு. இந்த கோவிலுக்கு வந்துட்டு கங்காராமையான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு மீனிங்ஸ் என்னன்னா, கங்கா வந்துட்டு ரிவரு, அரமயாங்கிறது டெம்பிள். அதனால தான் கங்காராமையா டெம்பிள்னு இதுக்கு பேர் வந்திருக்குது. இந்த கோயிலில் உள்ள மியூசியத்தில் வந்துட்டு சின்ன சின்ன புத்தரோட சிலைகள், இந்து கடவுள், அதே மாதிரி ரொம்ப பழங்கால வாட்சு, டச்சு காயினு. இங்கே வந்து டச்சு காலனி இருந்திருக்கு ஸ்ரீலங்காவில். அந்த காலத்தில் யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாம் அந்த மியூசியத்தில் இருக்குது. அதே மாதிரி நிறைய வந்துட்டு கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. இதை வந்து தொடுறதுக்கு அலவுடு இல்லை, நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் எந்த கலை பொருள் மேலேயும் நீங்கள்லாம் உட்கார முடியாது, அதுக்கெல்லாம் அலவுடு இல்லை. நம்ம எந்த பொருளையும் டச் பண்ணாமல் நம்ம பாட்டு பார்த்துக்கிட்டு போக முடியும். அவ்வளோ நீட்டாக இதை வந்துட்டு ஆர்கனைஸ்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த கோயில் உள்ளே வரும்போது நிம்மதி நிம்மதி, அவ்வளோ ஒரு மன நிம்மதி இருக்குது. இந்த கோவில் வந்துட்டு கொழும்புல தான் இருக்குது. இங்கே வர்றதுக்கு நிறைய வசதிகள்லாம் இருக்குது. பஸ்ஸில் வர முடியும், ஆட்டோவில் வர முடியும், கார் வச்சுருந்தீங்கன்னா கார்லெல்லாம் வர முடியும். அதனால் இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியாக அந்த கோயிலுக்கு வர முடியும். ஆனால் மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கெல்லாம் வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்துட்டு எத்தனையோ கோயிலுக்கு போயிருந்தாலும் இந்த கோயிலை வந்து பார்க்கும்போது விதவிதமான சிலைகள், விதவிதமான இங்கே உள்ள பொருளெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் டச்சு காயின்ஸு, இதுலலாம் காயின்ஸ் இருக்குது. விதவிதமான வாட்செல்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப பழங்கால வாட்செல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து மியூசியம், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த மியூசியம்லாம். ஆனால் எதையும் தொடக்கூடாது. ஆனால் நம்ம அந்த இதை வந்துட்டு பார்க்க முடியும். பாருங்கள், விதவிதமான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்குது பாருங்கள்.
வணக்கம். நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அந்த கோயிலை வந்துட்டு சுற்றி காமிச்சிருக்கிறேன். இந்த கோவிலில் என்னெல்லாம் இருக்குது, இங்கே வந்துட்டு வழிபடுற முறைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி எல்லாம் சுற்றி காமிச்சிருக்கிறேன். நல்லா வீடியோ வந்துட்டு ஒவ்வொன்றையும் விடாமல் நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இதை வந்து சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டு தரிசனம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி இதோட ஹிஸ்டரியும் நான் கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு இதை வந்து சுற்றி காமிக்கும்போது உங்களுக்கு ஒரு கோயிலை சுற்றி வர்ற மாதிரி ஒரு உணர்வு இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.